Gana Vinothும் அவங்க மனைவி செஞ்ச ஒரு விஷயத்தினால வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து Amit வந்து ரொம்ப உருக்கமாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து திரும்பவும் வந்து பயங்கர ஆக்டிவ் ஆகுறாங்க சோஷியல் மீடியாவில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடபழனி முருகன் கோயிலில் வந்து அரோரா, ஆதிரை, துஷார், கனி, அதுக்கப்புறம் திவ்யா இவங்க எல்லாருமே வந்து சாமி கும்பிட போயிருந்தாங்க. ஸோ அங்கே எடுக்கப்பட்ட ஒரு சில ஃபோட்டோஸ் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருந்தது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான். ஸோ இந்த ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம Amit வந்து ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ அதில் வந்து நம்ம Gana Vinoth and அவங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறம் நம்ம Amit வந்து பார்த்திங்கன்னா மாலையும் ஷாலுமா வந்து இருக்கார். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து டேரெக்டாக வந்து நம்ம Gana Vinoth வீட்டுக்கு தான் வந்து நான் வந்தேன். ஸோ அவங்க குழந்தைங்களுக்கு என்னால் எதுவுமே வந்து வாங்கிட்டு வர முடியல, என்கிட்ட வந்து கையில் ஃபோன் இல்லாதனால. பட் நான் வந்து அவங்க வீட்டை விசிட் பண்ண உடனே அவங்க பண்ண எனக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னை வந்து பயங்கரமாக ஹானர் பண்ணி அந்த இடத்துல ஷாலும் அதுக்கப்புறம் மாலையும் போட்டு என்னை வந்து welcome பண்ணாங்க. அதே மாதிரி அந்த கடைசியாக இன்னொரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் ஒரே மாதிரி இப்போ Gana Vinoth எப்படியோ அதே மாதிரி இன்னொரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு பீப்புளையும் வந்து நான் மீட் பண்ணேன், ஒரு பர்சனையும் நான் மீட் பண்ணேன், அதுதான் வந்து பாக்கியா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா I love you Gana Vinoth அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவர் வந்து இப்போது இந்த ஃபோட்டோவையும் அந்த ஒரு எமோஷனான ஒரு விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து அவங்க ஷேர் பண்ணது. ஸோ இவங்களோட பாண்ட் உண்மையிலேயே நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கு இந்த பாண்ட் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அண்ட் பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.